வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறர் விஷயங்களில் தலையீடு செய்யாத உயர்ந்த பண்பு கொண்ட கும்பராசி நேயர்களே, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு கொண்டவராகவும் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவராகவும் செயல்படும் குணம் கொண்டவராக கும்பராசி அன்பர்கள் விளங்குவார்கள். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்கள் ராசி அதிபதி சனி ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்வதால் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரமாகும். மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலும் முக்கியத்துவம் தர வேண்டும். எதிர்பாராத வீண் செலவுகளை சமாளித்து மருத்துவ காப்பீடுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் சிறந்தது. வீட்டில் வயது மூத்தவர்கள் இருந்தால் அவர்கள் மூலமாக கூட நீங்கள் எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்படலாம். மனோதைரியத்துடன் செயல்பட்டால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படும். சட்ட விதிக்கு உட்பட்டு நடந்தால் எந்தவித நெருக்கடியும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். சர்ப்ப கிரகம் சாயா கிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு ரெண்டிலும் கேது எட்டிலும் சஞ்சரிப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது மிக. நீங்கள் வெளிப்படையாக மற்றவர்கள் நலம் கருதி பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டு உங்களிடம் வீண் வாக்குவாதம் செய்வார்கள். நெருங்கியவர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் பேச்சை குறைத்து கொண்டு உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவிகளுக்கிடையே ஒற்றுமை குறைவு கண்டிப்பாக இது ஏற்படும். ஆகையால் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் மிகவும் நல்லது. பொன்னவன் என போற்றக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை இருப்பார். அதன் பின்பு நாலில் சஞ்சாரம் செய்வதால் பணவரவில் ஏற்ற இறக்கமான நிலைதான் இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு எதிலும் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. பணம் தொடர்பான விஷயங்களில் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது தற்போது நல்லதல்ல. அதிக முதலீடு கொண்ட செயல்களை தற்காலிகமாக தவிர்ப்பது மிக நல்லது. வீடு மனை வாங்க வேண்டும் என்ற ஆசைகள் உங்களுக்கு இருந்தாலும் தற்பொழுது இருக்கக்கூடிய பொருளாதார நிலை அதற்கு சாதகமாக இருக்காது. முடிந்தவரை கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அப்படி ஒரு இக்கட்டான நிலையில் கடன் வாங்க வேண்டிய நிலை இருந்தால் முடிந்தவரை உங்கள் பெயரில் வாங்காமல் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வாங்குவது நல்லது. குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பார் என்பதால் ஆண்டு தொடக்கத்தில் திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அதில் அனுகூல பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபார ரீதியாக எதிர்நீச்சல் போட வேண்டிய நேரமாகும். கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் தற்பொழுதுக்கு பயன்படுத்தி கொண்டால் போட்ட முதலை எடுக்க முடியும். வேலையாட்கள் செயல்பாடுகளில் உன்னிப்பாக நீங்கள் கவனித்தால் தேவையற்ற வீண் பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது என்பதால் அதிக லாபத்தை எதிர்பார்க்காமல் சிறு வாய்ப்பையும் கூட நீங்கள் தவற விடாமல் செயல்படுவது நல்லது. வேலை பார்ப்பவர்களுக்கு பணி சுமை இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு உயர்வினை எட்ட முடியும்.
தற்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு நல்ல நிலை என்பதால் பிறர் சொல்லும் ஆசை வார்த்தைகளை நம்பி இருக்கும் வாய்ப்பை இழந்துவிட வேண்டாம். இந்த ஆண்டு நீங்கள் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ராசிக்கு பதினொன்னில் செவ்வாய், பத்து பதினொன்னில் சுக்கிரன், புதன் மாத முற்பாதியில் பதினொன்னில் சூரியன் சஞ்சரிப்பதால் பணவரவுகள் தாராளமாக இருந்து எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி நல்ல பெயரை எடுப்பீர்கள். பலருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும். சிலருக்கு சொந்த வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கும் வாய்ப்புகள் அமையும். தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் துர்க்கை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் நல்லது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் சனி, பன்னெண்டில் ஒன்றில் சூரியன், பன்னெண்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி குறைவுகள் தோன்றும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக கண்டிப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். நீங்கள் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்வது, முன்கோபத்தை குறைப்பது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் வேலைப்பளு இருந்தாலும் அதற்கான ஆதாயங்களை பெறுவீர்கள். வண்டி வாகனங்களில் எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்படலாம். சனிக்கு நீங்கள் எள் தீபமேற்றுவது நல்லது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஒன்று ரெண்டில் சூரியன், ஒன்றில் சனி, பன்னெண்டு ஒன்றில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு முன்கோபத்தை குறைத்து கொண்டு எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. வரவுக்கு மீறி வீண் செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனத்துடன் இருப்பது உத்தமம். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருந்தாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் தக்க நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பிற விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்து தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. தட்சிணாமூர்த்தியையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் செவ்வாய் சனி சஞ்சரிப்பது நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்றாலும் மாத முற்பாதியில் மூன்றில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை மகிழ்ச்சியாக அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பெரிய தொகையை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்கள் மிகவும் கவனம் தேவை. நீங்கள் லட்சுமி வழிபாடு மற்றும் சனி வழிபாடு செய்வது மிகவும் இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் மிகவும் நல்லது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மாத முற்பாதில் மூன்றில் சூரியன் சஞ்சரிப்பு சாதகமாக அமைப்பு என்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் தடையின்றி வெற்றி கிட்டும். செவ்வாய் ராகு ரெண்டில் இருப்பதால் பேச்சில் பொறுமையோடு இருப்பது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நல்லது.
தொழிலில் இலக்கை அடைவீர்கள். வெளிவட்டார தொடர்புகளின் சாதகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் விநாயகர் வழிபாட்டை இந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மூன்றில் செவ்வாய், நாலு ஐந்தில் சுக்கிரன், புதன் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய திறன், தாராளமாக தனவரவுகள் உண்டாகும். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பணவரவுகளில் நெருக்கடி இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் லாபகரமான பலனை அடையலாம். மறைமுக எதிர்பார்ப்புகள் விலகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு மாத முற்பாதியில் மூன்றில் செவ்வாய், மாத பிற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் எந்தவித பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். ராகு ரெண்டு சஞ்சரிப்பதால் நீங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை கண்டிப்பாக குறைவு ஏற்படும். பணவரவுகளில் சற்று நெருக்கடியான நிலை கண்டிப்பாக இந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. தொழில் ரீதியாக போட்டிகள் இருந்தாலும் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவீர்கள். வெளியூர் வெளிநாடுகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு இருந்தாலும் அதற்கான ஆதாயங்களை கண்டிப்பாக கிடைக்கும். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஏழில் புதன், சுக்கிரன், மாத பிற்பாதில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் கடந்த கால பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவுகள் சாதகமாக இருந்து நெருக்கடிகள் விலகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக தெய்வீக பணியில் ஈடுபாடு உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சரளமாக நடைபெறும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்க்கும் லாபங்களை தடையின்றி பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு கிட்டும். பெரிய மனிதர்கள் நட்பு கிடைத்து அதன் மூலம் உங்கள் வாழ்வு தரம் கண்டிப்பாக உயரும். நீங்கள் லட்சுமி வழிபாடு, சனி பகவானுக்கு விரதம் இருப்பது இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகவும் நல்லது. செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் சனி, ரெண்டில் ராகு, ஏழு எட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமையோடு இருப்பது, நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. முடிந்தவரை பொ பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது, மற்றவர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைகள் வரவேண்டிய வாய்ப்புகள் தடைப்படும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரியும் ஆதரவு கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டானாலும் உடனே சரியாகிவிடும். நீங்கள் சிவனையும் விநாயகரையும் இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தை வழிபட்டால் மிகவும் நல்லது. அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரை ஜென்ம ராசியில் சனி, ரெண்டில் ராகு, மாத முற்பாதியில் எட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் வீண் பிரச்சனைகள், நிம்மதி குறைவுகள் அதிகரிக்கும். எதிலும் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நேரமாகும். உடல் ஆரோக்கியத்திலும் உணவு விஷயத்திலும் கவனமுடன் இருப்பது நல்லது. பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மறைமுக எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் என்பதால் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் நற்பலன்களை அடைய முடியும். உத்தியோகத்தில் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் துர்க்கையம்மனை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது.
நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஆறில் செவ்வாய், ஒம்பது பத்தில் சூரியன், பத்து பதினொன்று சுக்கிரன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ராகு ரெண்டில் இருப்பதால் கணவன் மனைவிகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் தொழிலாளர்களின் ஆதரவும் மகிழ்ச்சியை உண்டாக்கும். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ற பதவி உயர்வுகள் கிடைக்கும். வெளியூர் சென்று பணிபுரிய விரும்புபவர்கள் விருப்பம் நிறைவேறும். துர்க்கை அம்மன் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் இந்த காலகட்டத்தில் நல்லது. டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஆறில் செவ்வாய், பத்து பதினொன்றில் சூரியன், புதன் சஞ்சரிப்பதால் உங்கள் பலமும் வலிமையும் கூடும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து புதிய வாய்ப்பு கிடைக்கும். பயணங்களால் கண்டிப்பாக அனுகூலமும் நன்மையும் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். ரெண்டில் ராகு சஞ்சரிப்பதால் பேச்சில் நீங்கள் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பண விஷயத்தில் நிதானத்தோடு செயல்பட்டால் எதையும் எதிர்கொள்ள முடியும். வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிட்டும். ஆஞ்சநேயரையும் அம்மனையும் இந்த காலகட்டத்தில் வழிபட்டால் மிகவும் உங்களுக்கு இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் சிறப்பான மாதமாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட கிழமை வெள்ளி சனி. அதிர்ஷ்ட திசை மேற்கு. நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.